அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ள திருத்தலம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய தலம் என்பதால் இந்த தலத்திற்கு தனிச்சிறப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அதே போல முருகப்பெருமான் கலியுலக தெய்வமாக இருந்து தன்னுடைய பக்தர்களின் குறைகளை போக்கி அருளும் திருத்தலமாகவும் இந்த திருச்செந்தூர் திருத்தலம் விளங்குகிறது என்றும் சொல்லலாம். திருச்செந்தூர் சென்றாலே கடலில் நீராட வேண்டும், அதாவது நாளை கிணற்றில் நீராட வேண்டும் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் ராமேஸ்வரத்தை போலவே இங்கும் 24 தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன என்பது பலருக்கும் தெரியாத உண்மையாக இருக்கிறது. இந்த தீர்த்தங்களில் நீராடினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புனித நீராட வேண்டும் என்றால் அனைவருக்கும் உடனடியாக நினைவிற்கு வரும் தலம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் மற்றும் அதனை சுற்றி மொத்தமாக 64 தீர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றில் 24 தீர்த்தங்கள் மட்டுமே நமக்கு தெரிந்தது. இவற்றில் நீராடுவதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக பித்ரு தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ராமேஸ்வரத்தில் உள்ளது போலவே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 24 தீர்த்தங்கள் உள்ளதாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் மந்திரங்களின் தலைமை வாய்ந்ததாகவும் பழமையான மந்திரமாகவும் சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். அதே போல காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துக்களும் இங்கு தீர்த்தமாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கந்த புஷ்கரணி தீர்த்தம் எனப்படும் நாளை கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் நீராடி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது முருகப்பெருமான் தான் பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்ததற்கான தன்னுடைய திருக்கையை வேலால் உருவாக்கிய தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இதுவரை வற்றாமலும் கடலுக்கு மிக அருகிலேயே இருந்தாலும் சிறிது உவர்ப்பு தன்மை இல்லாமலும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இல்லாமல் மற்ற 23 தீர்த்தங்களும் மண்ணுக்குள் மூடப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் உள்ள 24 தீர்த்தங்களின் பெயர்கள், அவற்றில் நீராடினால் என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மூகாரம்ப தீர்த்தம். முருகனின் கருணை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று வாழ்க்கையில் நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால் தெய்வானை தீர்த்தத்தில் நீராடினால் அந்த பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. வள்ளி தீர்த்தத்தில் நீராடினால் முருகப்பெருமானின் திருவடியை தியானிக்கும் ஞானம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
மட்டுமில்லாமல் லட்சுமி தீர்த்தத்தில் நீராடினால் குபேரனால் கூட அடைய முடியாத அளவிற்கு செல்வத்தை பெற முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்தர் தீர்த்தத்தில் நீராடினால் உலக மாயைகளிலிருந்து விடுபட்டு முக்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிர்ஷ்டத்திற்கு பாலகர் தீர்த்தம், யமுனை, காவிரி ஆகிய தீர்த்தங்களில் நீராடிய பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. காயத்ரி தீர்த்தத்தில் 100 யாகங்கள் செய்த பலன்கள் பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சாவித்ரி தீர்த்தத்தில் குளித்தால் தேவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பராசக்தியின் திருவடிகளை பூஜித்த பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. தீர்த்தம் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. வைரவ தீர்த்தம் பாவங்களை போக்கும் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. துர்க்க தீர்த்தத்தில் நீராடினால் சகல விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தீர்த்தத்தில் குளித்தால் உயர்ந்த ஞானம் மற்றும் நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சத்திய தீர்த்தத்தில் குளித்தால் பஞ்சம பாத்திரங்களில் இருந்து விடுவித்து நன்மை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தர்ம தீர்த்தத்தில் குளிப்பதன் மூலமாக தேவாமிர்தம் எனப்படும் தேவ தீர்த்தத்தை அடையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. போல முனிவர் தீர்த்தத்தில் நீராடுவதன் மூலமாக வாழ்வில் சுபிட்சம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. தேவர்கள் தீர்த்தம் தீய குணங்களை நீக்கி ஞானத்திற்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பாவநாச தீர்த்தத்தில் நீராடுவதன் மூலமாக சாபங்கள் நீங்கி அனைத்து விதமான புண்ணியங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கந்த புஷ்கரணி தீர்த்தம் சிவபெருமானின் திருவடியை கண்ட பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல கங்கை தீர்த்தத்தில் நீராடுவதன் மூலமாக பிறவி பெருங்கடலை கடக்க வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல சேது தீர்த்தத்தில் அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல கந்தமான தீர்த்தம் பாவங்களை நீக்கி பரிசுத்த வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாதுர தீர்த்தத்தில் குளிப்பதன் மூலமாக அன்னை பராசக்தியின் ஆசி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புலத்தார் தீர்த்தத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக முன்னோர்கள் அதாவது பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தீர்த்தங்களில் ஒரு முறை நீராடினால் இன்மை மற்றும் மறுமையிலும் சிறந்து விளங்கி செந்தில் ஆண்டவரின் திருவருளை பெற்று அவரது திருவடிகளை அடையும் பெரும் பேறு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கோவிலுக்கு தெற்கே 20 கஜ தூரத்தில் நாழி கிணறு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறிய கிணறு ஒரு சதுர அடி பரப்பும் 7 அடி அகலும் உள்ள இதற்கு கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புஷ்கரணியில் நீராடுபவர்கள் சகல நலன்களும் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
மட்டுமில்லாமல் கடற்கரை ஓரத்தில் இப்படி ஒரு இனிய நீராக அமைந்திருப்பது கந்த பெருமானின் அருளில்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் நீராடுபவர்களுக்கு சகலவிதமான நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய சில தீர்த்த கிணறுகள் மணலால் மூடப்பட்டு விட்டன என்றும் சொல்லப்படுகிறது. அந்த தீர்த்த கட்டிடங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 6 நாட்கள் கடுமையான போர் நடந்தபோது அசுர படைகள் வீழ்த்தப்பட்டன. அதனால் சூரபத்மன் மாமரமாக உருமாறினார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது முருகப்பெருமான் தனது வேலினால் மாமரத்தை இரண்டாக பிளந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடன் மயில் வாகனத்தோடும் காட்சி கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சூரபத்மனுடன் போர் முடித்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்ட பொழுது முருகப்பெருமான் தனது வேலால் கிணறு ஒன்றை தோண்டினார். அந்த கிணறே நாழி கிணறு என்றும் அழைக்கப்படுகிறது. 4 அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்றில் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்தில் காணப்படுகிறது. இந்த கிணற்றில் உள்ளேயே மற்றொரு கிணறு காணப்படுகிறது. ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றின் நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையாகவும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவைகள் கொண்ட கிணறு அமைந்தது அதிசயத்திலும் அதிசயமாகவும் சொல்லப்படுகிறது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கிறது. மற்ற 5 கோவில்களும் மலை கோவில்களாகவே அமைந்திருக்கின்றன. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை உள்ளது. அதே போல முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருள்பாலித்து வருகிறார். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. போல இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் அமைந்திருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. சண்முகர் சன்னதியிலும் சாமிக்கு பின்புறம் 2 லிங்கங்கள் அமைந்திருக்கிறது. இந்த 2 லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூரில் உள்ள மிக முக்கியமான இடம் எதுவென்று பார்த்தால் கோவிலுக்கு எதிரில் உள்ள நாழி கிணறு. இங்கு நீராடினால் நம்முடைய பாவங்கள் மற்றும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் கூறப்படுகிறது. மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடாகவும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் வந்து வழிபட்டு சென்றாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல முருகப்பெருமானிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும் என்று பக்தர்களின் நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது. அதே போல இங்கு பிரசாதமாக கொடுக்கப்படும் பன்னீர் இலை விபூதியை நெற்றியில் பூசியும் தண்ணீரில் சிறிது கலந்தும் குடித்து வந்தால் தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது இங்கு பல காலமாக நடக்கப்படும் அதிசயங்களில் ஒன்றாகும்.
திருச்செந்தூர் வரும் பக்தர்கள் முதலில் கோவிலுக்கு சென்று தெற்கு புறத்தில் உள்ள நாளை கிணற்றில் நீராடிய விட்டு பிறகு கடலில் சென்று நீராடிவிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்கின்றனர். நாழிக்கிணற்றுக்கு கந்த தீர்த்தம் என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கை வேலால் உருவாக்கிய தீர்த்தம் என்பதால் இதற்கு இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மிகவும் இனிப்புத்தன்மை கொண்டதாகவும் எந்த காலத்திலும் வற்றாமல் இருக்கும் இந்த தீர்த்தம் மிகப்பெரிய அதிசயமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கிணற்றில் நீராடுபவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கொடியேற்றத்துடன் மாசி மாத திருவிழா தொடங்கி 12 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தகவல் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.